कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते।
கயல், அம்மா என் தங்க பிள்ளை காலையில ஏஞ்சி வீடே கோவில் மாதிரி ஆக்கிடுவா. அம்மா எனக்கு அத்தான் வராதுல. அடிப்பாவி, உன் அத்தான் வரன்னா இப்படிலாம் பண்ணி ரெடியாக நிற்கிறியானே. அம்மா அப்படிலாம் இல்லை, எனக்கு வெள்ளிக்கிழமை தான் அப்படிலாம் பண்ணேன். நான் அங்கே ஹாஸ்டலில் இருக்கும்போது நான் இப்படி தான் பண்ணுவேன். ம் சரி சரி, ஹாஸ்டல்ல இருந்து இன்னைக்கு தான் வீட்டை வந்திருக்கேன், அதுக்குள்ள உனக்கு அத்தான். அது இல்லைம்மா, அதான் எனக்கு ஸ்கூல் ஸ்டடீஸ்லாம் முடிஞ்சதுல. ஸ்கூலுங்க தான் ஃபுல்லாக நான் ஊரில் இல்லாமல் வெளியில் படித்தேன். காலேஜில் நான் இங்கே தான் படிப்பேன். அத்தான் படிப்பிக்கிற காலேஜில் தான் படிப்பேன். என்னது அத்தான் படிப்பிக்கிற காலேஜா? அவனே இன்னைக்கு தானே ஜாயின் பண்ண போகிறான். எப்படியோம்மா அங்கே தானே அவர் படிப்பிக்க போகிறாரு, அங்கே தான் என்னையும் சேர்த்து விடணும். கயர்மா இங்கே பாரு, நான் எங்கள் அண்ணன்கிட்ட பேசினேன். அதான் உங்கள் மாமா, அவர் உனக்கு என்ன நல்லதோ அதை பண்ணுவார். இன்னைக்கு அனுப்பி விடுறேன்னா சொன்னார், இதை பற்றி பேச வருவாங்க. எப்படியோ இன்னைக்கு நம்ம அத்தானை பார்க்கலாம். சரி, பூஜை தட்டை வச்சுட்டு வா, சாப்பிடலாம். ஓகே.
எனக்கு என் வாழ்க்கையில் நிம்மதின்றதே இல்லை. நான் யார்கிட்ட சொல்லி அழுறது? கௌரி, கௌரிக்கு கால் பண்ணி பேசலாம். ஹலோ கௌரி. நித்யா, ஏய் என்னாச்சு? ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கு?
கௌரி, எனக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கை இவ்வளோ வலியை தருது? ஏ என்னாச்சு நித்யா? ஏ என்னன்னு சொல்லுப்பா, எதுக்கு அழுற? நான் நான் இவர்கிட்ட அந்த உண்மையை சொல்லிட்டேன் கௌரி. ஏ என்ன வளர்ற, என்ன உண்மை? தெளிவாக பேச நித்யா. நான் நான் ஒருத்தரை விரும்பினேன்னு சொல்லிட்டேன். ஏ பைத்தியமாடி உனக்கு. ஐயோ, நான் எத்தனை தடவை சொன்னேன், அதெல்லாம் ஒரு லவ்னு நீ அதை போய் சொன்னியா? என்ன நித்யானே, உன் வாழ்க்கையில் நீயே மண்ணு வாய் போட்டுக்கிற. எனக்கு தெரியல, அவர் என்கிட்ட நெருங்கி வரும்போது எனக்கு அதை எப்படி எப்படி தவிர்க்கிறதுன்னு தெரியல. ஆனால் ஒரு நேரம் தவிர்க்க முடியல, ஒரு நேரம் ஏற்றுக்க முடியல. என் மனநிலை எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியல கௌரி. எனக்கு அந்த ஒரு நிலைமையில தான் நான் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. நித்யா, உன் கல்யாணம் ஒரு அவசரமாக நடந்தது தான். ஆனால் எனக்கு என்னமோ அவர் ரொம்ப நல்லவர் மாதிரி தான் தோணுது. தோணுதில்லை, நல்லவர் தான். ஆனால் நீ ஒருத்தரை விரும்பின, அதை நான் மறுக்கலை. ஆனால் உன்னோட காதல் அது உனக்கு மட்டும்தான் நித்யா தெரியும், அவருக்கு கூட தெரியாது. அதை அப்படியே மூடி இருக்கலாம் தானே, அதை மறைச்சிருக்கலாம் தானே. அதை இப்போ சொல்லி அவர், ஐயோ நித்யா, உன் வாழ்க்கை இனி நல்லா இருக்க போகுதுன்னு நான் நினச்சேன்டி. இந்த நரகத்துலேருந்து இன்னொரு நரகத்துக்கு அடி நீ போன. ஆனால் அது பேசாத நித்யா, இந்த நரகத்தை நீயே தான் உருவாக்கிக்கிட்ட. இனிமேல் உன் வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல எனக்கு. அவரை நான் நல்லா பார்த்து பாரு, நீ அங்கே நல்லா இருப்ப அப்படின்ற நம்பிக்கையில் தானே இங்கே நாங்களாம் இருக்கோம். உனக்கு நீ அவர் மட்டும்தான் அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் இனிமேல் தெரியல நித்யா எனக்கு. ஒரு ஆம்பளைக்கு அவனோட பொண்டாட்டி இன்னொருத்தனை லவ் பண்ணா அது இதுன்னு தெரிஞ்சாலே ஆயிரத்தெட்டு கதை கட்டுவாங்க. ஐயோ நித்யா.
நித்யா,
கௌரி, ஒரு நிமிஷம், நான் உனக்கு கூப்பிடுறேன். என்னங்க?
ம், அது நான் காலேஜுக்கு கிளம்பிட்டாதான் சொல்லிட்டு போகலான்னு.
ஆ சரிங்க.
வளமையாக தல்வாரி பூ வச்சு எவ்வளோ அழகாக சிரிச்சுட்டே இருப்பேன். நானே கெடுத்துக்கிட்டேன்.
அவர் முகத்தை கூட என்னால் பார்க்க முடியல. என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிட்டேன் போல.
விலகும்
நித்யா,
ம்
உனக்கு பிடிக்காததையும் இனி நான் செய்கிறதா இல்லை நித்யா. உனக்கு இங்கே பிடிக்கலனா நீ எப்போ வேணா போகலாம். நான் எந்த வித தடுப்பும் செய்ய மாட்டேன். சாரி நித்யா, நான் வரேன். உனக்கு பிடிக்கலனா எப்போ வேணா நீ இந்த வீட்டை விட்டு போகலாம். உனக்கு பிடிக்கலனா எப்போ வேணா நீ இந்த வீட்டை விட்டு போகலாம்.
அப்போ கௌரி சொன்ன மாதிரி என்ன அவர் அப்படி தான் நினச்சிட்டாரா? எனக்கு பிடிக்கல நான் சொல்கிறது அவருக்கு பிடிக்காதது தானா? அவருக்கு பிடிக்காத இடத்துல நான் எதுக்கு இருக்கணும்? அவருக்கு பாரமா நான் இருக்க வேண்டாம், நான் போகிறேன்.
வேண்டாம் சித்தி, வரேன். வேண்டாம் என் தங்க பிள்ளை. சித்தி, எனக்கு தெரியும் நீங்கள் வருவீங்கன்னு. என் தங்க பிள்ளை முதல் நாள் வேலைக்கு போக போகிறான், நான் வராமல் இருப்பேனாடி. அம்மா அப்பா போனதுக்கப்புறம் எங்கள் கூட நீங்கள் மட்டும் தானே சித்தி இருக்கீங்க.
என் அக்கா பொண்ணுடா நீ, உங்களெல்லாம் விட்டு நான் எங்கே போயிடுவேன்? புவி எங்க? இந்த கூப்பிட்றேன் சித்தி அவனை. புவி, புவி,
சித்திம்மா.
புவி கண்ணா, இப்போ ஏந்திக்கிறியா நீ?
ஆமாம் சித்திம்மா, வெண்பாக்கா தூங்கவே மா விட மாட்டான்னு காலையிலேயே எழுந்திக்க வச்சுருவா.
நல்ல பழக்கம் தானே புவி. ஸ்கூலுக்கு ரெடியாக இல்லையா நீ இன்னும்?
அதெல்லாம் நான் மின்னல் மாதிரி ரெடி ஆயிடுவேன். சரணிக்கா வரலையா?
ஆமாம் சித்தி, சரணி எங்க? தங்கப்பிள்ளை அவளும் வாரேன்னு தான் சொன்னான். ஆஃபீஸில் ஏதோ வேலையாமோ, அதனால் போயிட்டா. ஈவினிங் நீ வரும்போது அவளுக்கு கால் பண்ணுவியா? அவளும் சேர்ந்து கூட வரப்போகிறதா என்னன்னு சொன்னான். சரி சித்தி, நான் கால் பண்ணுறேன் அவளுக்கு. நேற்று கால் பண்ணி கேட்டா எனக்கு ஜாயின் பண்ணுறியான்னு. இப்போ நான் சொன்னேன் ஆமான்னு. படித்த காலேஜ்லேயே படிப்பிக்க போகிற என் பொருளை என் அக்கா இருந்து அவ்வளோ பெருமைப்பட்டிருப்பாள். அம்மா இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்களா சித்தி?
உமா,
வரேங்க.
ஒரு டீ எடுத்துட்டு வர எனக்கு டெய்லியும் சொல்லணும்னா.
சப்பா, இந்த மனுஷனோட காலங்காத்தால.
ஹரி எழுந்துட்டானா?
ஆமாம், அவனும் உங்களை மாதிரி தானே கொதிச்சிட்டு இருப்பான். அதான் அவனுக்கும் கொண்டு வந்து வச்சுட்டேன். அவன் வந்து எடுத்து குடிக்க சொல்லுங்க. நான் டிஃபன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹரிப்பா, சீதா கூப்பிட்டு இருந்தாப்பா. கயல்விழி ஊர்ல இருந்து வந்துட்டானா. அவளுக்கு ஸ்கூல் ஸ்டடீஸ் எல்லாம் முடிஞ்சுதான். இப்போ காலேஜுக்கு சேர்த்து விட சம்மந்தமா ஏதோ பேசணும்னு சொன்னான். நீ ஒருக்கா என்னென்ன போய் பார்த்து அதை கொஞ்சம் பண்ணி விடுறியா? மாப்பிள்ளை ஊரில் இல்லைன்னு நினைக்கிறேன். சரிப்பா, நான் பார்க்குறேன். சரி, நான் கிளம்புறேன்ப்பா. டீ சாப்பிட்டு போ, உனக்கும் தான் அம்மா வச்சு போயிருக்கா. இல்லைப்பா, எனக்கு கிளைண்ட் விசிட் தான். நான் ஆஃபீஸ் போகல, வந்துடுவேன். அத்தை விட்டு போய் என்னென்னு பார்த்துட்டு நான் இங்கே வந்து டிஃபனோட சாப்பிட்டுக்கலாம். சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. உமா,
ஏன் தான் இந்த மனுஷன் உமா உமான்னு உயிரை வாங்குறாரோ தெரியல.
டிஃபன் ரெடியா?
ஆமாங்க, ரெடி. நான் எடுத்து வைக்கிறேன். என்ன டீ குடிக்காமலே போயிட்டானா?
ஆமாம், அவனுக்கு ஆஃபீஸ் இன்னைக்கு லேட்டாக தான் போகணுமா, மறுபடியும் வருவேன்னு சொன்னான். நீ அதை எடுத்து வை, அவன் அப்புறமா வந்து குடிப்பான்.
ம் சரிங்க.
எங்கே உன் ஆசை மகன் இன்னும் எந்திரிக்கல போல.
காலங்காத்தால அவனை ஒன்றும் சொல்லாட்டி உங்களுக்கு தூக்கம் வராதே. அவன் ரெடி ஆகிட்டு காலேஜ் கிளம்பிட்டு இருக்கான்.
ஹலோ, நான் கீழே வெயிட் பண்ணுறேன் மச்சான், சீக்கிரம் வா. மச்சான் நான் கிளம்பிட்டேன்டா, ஆன் the வே கிளம்பிட்டேன்.